மாடு கயிறு வாங்கலாம்னு. ஏ டைம் வச்சுக்கப்பா. அண்ணே டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வரேனா? டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள வாங்கண்ணே. அண்ணே வீரர்கள் வெயிட் பண்ணுங்கண்ணே. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு பிரகீதா அவரது மறை காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
ஓட்டினா இதனையா ஓட்டி
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களோ.
ஒரு காளையா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு பிரகீதா அவரது மறைக்காலை.
இந்த அணி எந்த ஒரு தோல்வியையும் காணாத அணியாக தேர்வு செய்யப்படுகின்றது. வண்டவாசி உடையநாச்சி அம்மன் வீரர்கள்
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
3 ஆண்டு காலமாக எந்த ஒரு தோல்வியும் காணாத அணி சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் 3 ஆண்டு காலங்களாக தோல்வியை காணாத அணியாக சொல்லப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு பிரகீதா அவரது மறை காலை. அந்த காலையின் அடக்கிய தீர்வு என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமஞ்சி விரட்டிலே கடந்த 3 ஆண்டுகளாக வெற்றிகளை மட்டும் பதிவு செய்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் சுகுமாரன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க
இதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவர்களது காலையை
அந்த காலையை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி கூட தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ARP jeweller சாலை கிராமம் தெய்வ திருசி ராஜாராம் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, களவிழி நோக்கமா,
ஒரு காலையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு பிரகீதாவரது மறை காளை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் SVG அஞ்சாபடையினுடைய ஆட்ட நாயகன் காளி சார்பாக ஒன்றில்லை இரண்டல்லை 201 சிறப்பு பரிசு.
அதுணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவ? காளையும் சிறந்த காளை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்கா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
வடக்கு சாலைக்கிராம மண்ணிலே காலையின் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சார்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற
வீர விளைந்த மன்னம் சிவகங்கை சீமையிலே
புண்ணிய பூமியா வடக்கு சாலைக்கிராம மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ பாமா ருக்குமணி சமேத நவநீத கிருஷ்ணர் ஆலயத்தினுடைய கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு பிரகீதா அவரது மறை காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மானாமதுரை வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க கருப்பாயூரணி ஐயம் வாண்டிச்சாமிகளே விரைந்து வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் காலங்கள் கருதி கொஞ்சம் விரைந்து வந்துருங்க.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சக்தி அம்பலம் அவர்களது பிரபாகரன் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக
சீட்டியடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, கவனம் இறக்கிங்க, கவனம்.
வடக்கு சாலைக்கிராமம் சுகுமாரன் சார்பாக 201 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
அப்ப ஆறாம் ஓகே. நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மானாமதுரை வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்.
சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்ட அரிமளம்.